ஒரு த்ரில்லிங் கதை சொல்லட்டா உங்களுக்கு? உங்களுக்கு த்ரில்லிங் கதை பிடிக்குமா? அதுவும் வரலாறு கலந்த த்ரில்லிங் பிடிக்குமா? சஸ்பென்ஸ் பிடிக்குமா? மர்ம கதை பிடிக்குமா? இது எல்லாமும் கலந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிக்குமா? வாங்க நான் உங்களுக்கு சொல்ல. வணக்கம். இந்த சொல்ல மறந்த கதையில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது இடைக்கால சோழர்களின் வரலாறு தான். ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் சரித்திரம் அறிந்தவர்களுக்கு இல்லை சரித்திர கதைகளை தெரிந்தவர்களுக்கு இந்த ஆதித்த கரிகாலனின் கொலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. பொன்னியின் செல்வன் கதை படிச்சிருக்கும் போது அது தெரிஞ்சிருக்கும். பொன்னியின் செல்வன் படம் வந்த பிறகு அந்த கதை படிக்காதவர்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். சரி, ஆதித்த கரிகாலன் தான் சோழ மன்னர் வம்சத்தில் கொல்லப்பட்ட முதல் இளவரசனா? இல்லை இதுதான் அங்கே நடந்த மர்ம மரணமா, முதல் மர்ம மரணமா? ஏன் இது பரபரப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லை, ஆதித்த கரிகாலன் மரணம்ங்கிறது ஒரு மர்ம மரணம், முதல் மர்ம மரணம் அப்படிங்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடியே நடந்திருக்குது. சோழர்களின் இடைக்கால சோழர்களின் வரலாற்றில் நிறைய மர்மங்கள், சஸ்பென்ஸ், த்ரில்லர்ஸ் இதெல்லாம் புதைந்து கிடக்கிறது. அதை யாரும் சொல்லாத அந்த வரலாற்று தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன் இதில். சரி, ஆதித்த கரிகாலன் கொலை நடந்ததற்கு என்ன காரணம்? ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டான். சரி, ஏன் கொன்னாங்க? பட்டத்து இளவரசன் ஏன் கொன்னாங்க? என்ன ரீசன்? எங்கேயாவது விளக்கம் இருக்கிறதா? நிறைய கதாசிரியர்கள் அதுக்கு பல்வேறு யூகங்கள் வைத்து எழுதியிருந்தார்கள். கல்கி நந்தினிங்கிற ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்து நந்தினிங்கிற பெண்ணை காதலித்தார். நந்தினிங்கிறது கற்பனை கதாபாத்திரம், காதலித்தார். வீரபாண்டியன் கொலைக்கு பழி வாங்கினா அப்படிலாம் இருக்கும். இன்னும் கோவி மணிசேகரன் மாதிரியான ஆள்கள் எழுதியிருப்பாங்க. அவங்களும் ஒரு கதை எழுதியிருப்பார்கள். இப்படி பல்வேறு கதைகள் தான் இருக்குமே ஒழிய, ஏன் இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, பட்டத்து இளவரசனை ஏன் கொல்லணும், அவன் அரசனாக விடாமல் தடுப்பதற்காக நடந்த கொலை. சரி, அவனை ஏன் அரசனாக விடாமல் தடுக்கணும் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் ஒரு 100 வருஷம் பின்னாடி போகணும். ஆதித்த கரிகாலன் கொலைக்கு 100 வருடங்களுக்கு பின்னாடி போகணும். எங்க அப்படின்னா, விஜயாலய சோழன் தான் இடைக்கால சோழ பேரரசிற்கு வித்திடுகிறார். அவருடைய மகன் ஆதித்த சோழன் தான் அதை சோழ பேரரசாக விரிவுபடுத்துகிறார். பல்லவர்களை வென்று பல்லவ மன்னனை கொன்று பல்லவ நாட்டை கைப்பற்றுகிறார். பிறகு காவிரி கரை நெடுகிலும் படையெடுத்து போறாரு, வடக்க போறாரு, நெல்லூர் வரைக்கும் வெல்லுகிறார். காவிரி தோன்றுகின்ற அந்த குடகு மலையிலிருந்து அது உற்பத்தியாகி மறைகிற வரையிலும் காவிரி கரையோரமாக 72 ஆலயங்களை எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்லுகிறது. கோயில் கட்டினார் அப்படிங்கிறது. இந்த ஆதித்த சோழன் தான் இடைக்கால சோழ பேரரசின் பெரிதாக்குவதற்கு, விரிவாக்குவதற்கு, அது ஒரு பேரரசாக விரிவடைவதற்கு முதல் காரணம். சரி, இந்த ஆதித்த சோழனுக்கு பிறகு யார் ஆண்டார்கள் அப்படின்னா, சரித்திரம் என்ன சொல்லணும்னா, ஆதித்த சோழனுக்கு பிறகு அவருடைய மகன் முதலாம் பராந்தகன் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இந்த முதலாம் பராந்தகனுக்கும் ஆதித்த சோழனுக்கும் இடையில யாருமே இல்லையா அப்படிங்கிறத சரித்திரம் சொல்லியிருக்காது. அந்த சொல்ல மறந்த கதையை தான் நான் சொல்றேன். ஆதித்த சோழனுக்கு 2 மனைவிகள். ஒரு மனைவி ராட்டிரகூடத்தைச் சேர்ந்த ராட்டிரகூட மன்னன் இரண்டாம் கிருஷ்ணனின் மகளான ரேவா. ராட்டிரகூடர்கள் தான் அந்த காலத்துல சோழ நாட்டிற்கு வடக்கே செல்வாக்காக இருந்த மன்னர்கள். சாளுக்கியர்களுக்கு முன்னாடி ராட்டிரகூடர்கள் வீழ்த்தி தான் சாளுக்கியர்கள் பவர்ஃபுல் ஆனாங்க. இந்த ராட்டிரகூட மன்னர்களோடு இவர் தொடர்பு வச்சிருக்காரு, மன தொடர்பு வைத்திருக்கார் ஆதித்த சோழன். அவர்களுக்கு அந்த ராட்டிரகூட இளவரசி ரேவாவுக்கும் ஆதித்த சோழனுக்கும் ஒரு மகன் பிறக்கிறார், கன்னரத்தேவன் பேரு. அவர் தான் மூத்த மகன், முதல் மகன். சரி, அப்படின்னா அந்த பராந்தகன் யாரு அப்படின்னா, பராந்தகன் வந்து பழுவூர் குடும்பத்திலிருந்து பெண் எடுத்தவர், சேர இளவரசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பழுவூர் அரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, பழுவூர் அவங்க பெண்ணில் பிறந்தவர் தான் இவர் முதலாம் பராந்தகன். அவர் பேர் வீரநாராயணன். பட்டத்திற்கு வரும்போது பராந்தகன்கிற பட்டத்தோடு பட்டத்திற்கு வருகிறார். சரி, ஏன் கன்னரத்தேவன் வரல? உரிமை உள்ளவன் கன்னரத்தேவன், மூத்த மகனுக்கு தான் பட்டம் கட்டணும், இதுதான் அரச மரபு. கன்னரத்தேவனை ஒதுக்கிவிட்டு வீரநாராயணன் ஆட்சிக்கு வந்துடுறார். இங்கு ஆரம்பிக்கிறது சோழர் குலத்தின் அந்த மர்மமும் த்ரில்லரும் கொலையும் படுகொலைகளும் அரச மரபு கொலைகளும் அங்கு தொடங்குகிறது. கன்னரத்தேவன் என்ன செய்யறாரு? நேரா தன்னுடைய தாத்தா வீட்டுக்கு போறாரு, ரெண்டாம் கிருஷ்ணன் வீட்டுக்கு போறாரு. போய் தாத்தாட்ட சொல்றாரு, தாத்தா, சோழ அரண்மனையில சோழ அரியாசனத்துல நான் தான் உட்கார்ந்துருக்கணும், ஆனா என் தம்பி வீரநாராயணன் வந்து பட்டத்துக்கு உட்கார்ந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாம் கிருஷ்ணன் தன் பேரனுக்கு பட்டம் கிடைக்கலைங்கிறவர் படையெடுத்து வருகிறார். ரெண்டாம் கிருஷ்ணன் வயதானவர், படையெடுத்து வருகிறார். இங்க இருக்கிற வீரநாராயணன், அதாவது முதலாம் பராந்தக சோழன், இளம் வயசு வீரன், ராட்டிரகூட படையை தோற்கடித்துறாரு. இரண்டாம் கிருஷ்ணன் முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஆனால் கன்னரத்தேவன் அதோடு தன்னுடைய செயல்களை அடக்கி கொண்டாரானா இல்லை. அங்கிருந்து ஆரம்பிக்கிறது வஞ்சம். காத்திருக்கிறார்கள், கன்னரத்தேவனும் ராட்டிரகூடர்களும் காத்திருக்கிறார்கள் முதலாம் பராந்தகனை பழிவாங்குவதற்காக. முதலாம் பராந்தகன் அடுத்து ஒரு 48 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறார். 4 மகன்கள் பிறக்கிறார்கள். ராஜாதித்தன், கண்டராதித்தன், அரிஞ்சயன், உத்தமசீலின்னு சொல்லிட்டு 4 மகன்கள். இதில் ராஜாதித்தனை பட்டத்து இளவரசனாக பட்டம் சூட்டுகிறார் முதலாம் பராந்தகன். எல்லாருமே வந்து போர் படையில பயிற்சி பெற்றவர்கள். அதுல கண்டராதித்தர் தவிர, கண்டராதித்தர் வந்து சிவஞான கண்டராதித்தர் பக்தி மேலோங்க வாழ்ந்தவர். இப்போ 4 மகன்கள். இதுல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், உத்தமசீலிங்கிறது கடைசி பையன், ரொம்ப செல்லமாக வளர்க்கப்பட்ட பிள்ளை முதலாம் பராந்தகனுக்கு. பாண்டியர்களோடு ஒரு போர், வீரபாண்டியனோடு ஒரு போர். அந்த போரில் இந்த உத்தமசீலி கலந்து கொள்ளுகிறார். அப்போ உத்தமசீலியோட தலையை வீரபாண்டியன் வெட்டிடுறார், வெட்டி கொன்று விடுகிறார் போர்க்களத்தில். அந்த போர்ல பராந்தகனுடைய படை தோற்று திரும்புகிறது. பிறகு மீண்டும் படையெடுத்தார்கள், வென்றார்கள்ங்கிற சரித்திரம். அதுல வீரபாண்டியன் என்ன சொல்லுகிறார்? தன்னை சோழன் தலை கொண்ட பாண்டியன் பட்டம் போட்டுகிறார்.
இதற்கு பழிவாங்குவதற்குத்தான் உத்தமசீலின்னு ஒரு இளவரசர் இருந்தார், அவர் கொல்லப்பட்டார். உத்தமசீலி யாருன்னா அந்த முதலாம் பராந்தகனுடைய 4வது மகன். இது முதலாம் பராந்தகனுக்கு விழுந்த முதல் அடி. போர்க்களத்தில் ஒரு இளவரசனின் தலையை துண்டித்துக் கொள்வதுங்கிறது முதல் முறை அங்கதான் நடக்குது. இதற்கு பின்னாடி கன்னரத்தேவன் இருந்தான்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அவன் மகன் வந்திருக்கான், அவனை காலி பண்ணு அப்படின்னு. இது பராந்தகனுக்கு விழுந்த முதல் அடி. இந்த கொலைக்கு பழி வாங்குவதற்குத்தான் இரண்டாம் பராந்தகனான சுந்தர சோழன் காலத்துல நடந்த படையெடுப்புல ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனுடைய தலையை வெட்டி கொள்கிறார். பாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரின்னு தன்னுடைய பேர் போட்டுக்கிறார். ஏன்னா தன்னுடைய சித்தப்பாவை கொன்னவனை இவர் வெட்டி கொள்கிறார். ஆனா நீங்க பொன்னியின் செல்வன் படிச்சு குழம்பியிருந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நந்தினிக்காக கொன்றார் அப்படின்னு PS1 நீங்க பார்த்து PS2 பார்த்துருப்பீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரித்திரம் இதுதான். உத்தமர் சீலியின் தலையை வெட்டிய வீரபாண்டியனின் தலையை பின்னாடி வந்த ஆதித்த சோழன் தன் சித்தப்பா கொல்லப்பட்டதற்கு பழி வாங்கினார். இதுதான் கதை. உத்தமசீலி இறந்து போறாரா? அடுத்த ராஜாதித்தன், அவர் தான் முதல் பட்டத்து இளவரசர். கண்டராதித்தன் யாரு? கண்டராதித்தனுக்கு முந்தியவர் ராஜாதித்தன். ராஜாதித்தனை பட்டத்து இளவரசனாக சூட்டி முதலாம் பராந்தகன் வச்சிருக்கிறாரு. இப்ப ராட்டிரகூடர்களிடந்து படை வரும் அப்படிங்கிறது முதலாம் பராந்தகருக்கு தெரியும். அதனால ராஜாதித்தன் தலைமையில் 1,00,000 பேர் கொண்ட வீரர்களை நிறுத்தி இருக்கிறார் சோழ நாட்டின் வடக்கு எல்லையில. அந்த 1,00,000 வீரர்கள் சேர்ந்து வெட்டின குளம் தான் வீராணம் குளம். தன்னுடைய அப்பாவான வீரநாராயணன் பேர்ல வீரநாராயணன் குளம்ங்கிறத படையோட காத்திருக்காரு. ராட்டிரகூடர்கள் போருக்கு வரல, சும்மா இருக்கும்போது என்ன செய்யறது அப்படின்ட்டு அந்த சும்மா இருக்கும்போது வெட்டின குளம் தான் வீராணம் குளம். அதுதான் நம்ம வீரநாராயணன் குளத்தை தான் வீராணம் குளம் வீராணம் குளம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, அது வேற கதை. இப்படி ராஜாதித்தன் காத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டாம் கிருஷ்ணர் இருந்தார்ல, கன்னரத்தேவனுடைய தாத்தா, அவர் இறந்து போய் அவருடைய பேரன் மூன்றாம் கிருஷ்ணன் ஆட்சியில் இருக்கார். இப்போ ராட்டிரகூடத்தில் மூன்றாம் கிருஷ்ணன் பெரும் படையோடு வருகிறார். இவங்க கூட பூதுகன் ஒரு சிற்றரசன் வருகிறார். ராஜாதித்தனுக்கு இவங்களுக்கு தக்கோலத்தில் போர் நடக்கிறது. யானை மேலே இருந்து ராஜாதித்தர் போர் புரிகிறார். நேரில் கொல்ல முடியாது. இப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா முதலாம் பராந்தகனை பழிவாங்கணும். அதனால என்ன பண்றாங்க, ராஜாதித்தனை யானைக்கு பின்னாடி இருந்து அந்த பூதுகன் அம்பு விட்டு கொன்றுறான். ராஜாதித்தர் யானை மேல் துஞ்சிய சோழர் அப்படின்னு பேர் அவருக்கு. யானை மேல் துஞ்சியவர்னு பேர். யானை மேலே இறந்து போறார். மகன் இறந்த சோகம் பேரிடியா தாக்குது. முதலாம் பராந்தகர் கொஞ்ச நாள்ல இறந்து போறார். கன்னரத்தேவனின் பழி அங்கோடு நின்றுதானா நிக்கல. இப்போ முதலாம் பராந்தகனுக்கு வாரிசு இருக்குது. ராஜாதித்தர் இறந்து போனாரு, உத்தமர் சீலி ஏற்கனவே இறந்து போனாரு, 2 மகன்கள் இறந்து போனாங்க. இன்னும் 2 மகன்கள் இருக்கிறார்கள், கண்டராதித்தனும் அரிஞ்சயனும் இருக்கிறாங்க. அப்பா இறந்தது பிறகு கண்டராதித்தர் பதவிக்கு வருகிறார். கண்டராதித்தரை சோழ வரலாறு எப்படி குறிச்சு வச்சிருக்கு தெரியுமா? மேற்கு எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லும். அவர் ஆட்சியில கொஞ்ச காலம் தான் இருந்தார். கண்டராதித்தர் கொஞ்ச காலம் தான் இருந்தார். அவர் அதுக்கப்புறம் அவர் இல்லை, காணோம். அவர் இறந்து போனாரா, எங்க இறந்தார், எப்படி இறந்தார், எந்த கதையும் இல்லை. அவரை வரலாறு என்ன குறிச்சிருக்குன்னா மேற்கு எழுந்தருளினார் அப்படின்னு போட்டிருக்கு. ஒரு மர்மம் இருக்கா, ஒரு த்ரில்லர் இருக்கா, எங்க போனா ஏன் ஒரு மன்னன் மேற்கு எழுந்தருளினார்னு சொல்லி வரலாற்றுல அதோட முடிச்சிட்டாங்க. எங்க போனாரு?
இறந்தாரா? இறந்தாருன்னா துஞ்சினார்னு போடுவாங்க. யானை மேல் துஞ்சினார், ஆற்றூர் துஞ்சினார், பொன்மாளிகை துஞ்சினாருங்க சோழர் வரலாறு. ஆனால் இறந்தாருன்னு சொல்லலை, மேற்கு எழுந்தருளினார்னு. மேற்குனா என்ன? சோழ நாட்டின் மேற்கு திசைக்கு எங்கேயோ போனார். போனவரை காணும், ஆள் மிஸ்ஸிங். இத்தனை 1100 வருடங்களுக்கு மேலாக ஆள் மிஸ்ஸிங். வரலாற்றில் இன்னமும் இல்லை. என்ன ஆனது, என்ன நடந்தது? கன்னரத்தேவனுக்கு தான் வெளிச்சம். கண்டராதித்தர் காணாமல் ஆக்கப்பட்டார், காணாமணமானார் கண்டராதித்தர். இதுதான் வரலாறு. மர்மம் இன்னை வரைக்கும் அது புலப்படவே இல்லை. முதலாம் பராந்தகனின் ரெண்டாவது மகனும் காலி. இப்போ அடுத்த அரிஞ்சயர் தான் பட்டத்துக்கு வரணும். அரிஞ்சயர் பட்டத்துக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆண்டார். 61 வயதுல இறந்து போனார். அவர் திடீர்னு ஆற்றூர் துஞ்சினார் அப்படின்னு இருக்கும். ஆற்றூர்ல போய் என்னடா, ஆற்றூர்ல போய் இறந்தார். ஆற்றூர்ல இறந்தார். எப்படி இறந்தாரு யாருக்கும் தெரியாது. இறந்து போனார். ஒரே ஒரு வருஷம் சோழ அரியணையில் இருந்தார், இறந்து போனார். அதன் பிறகு அரிஞ்சயனின் மகன் சுந்தர சோழன், அதாவது ரெண்டாம் பராந்தகன் ஆட்சிக்கு வர்றாரு. ரெண்டாம் பராந்தகன் ஆட்சிக்கு வர்றாரு. கண்டராதித்தனுக்கு ராஜாதித்தன் குழந்தைகள் இல்லை, இறந்து போறாரு. கண்டராதித்தர் வர்றாரு. கண்டராதித்தருக்கு ஒரு மகன், அவர் தான் மதுராந்தகன், உத்தம சோழன். சின்ன குழந்தையா இருக்காரு. அதனால அரிஞ்சயர் பட்டத்துக்கு வர்றாரு. அரிஞ்சயர் ஒரு வருஷத்துல இறந்து போறாரு. அரிஞ்சயருக்கு அப்புறம் மதுராந்தகன் பட்டம் சூடணுமா, சுந்தர சோழன் பட்டம் சூடணுமானா, உத்தம சோழன் வந்து மதுராந்தகன் வந்து சின்ன குழந்தை, சுந்தர சோழனுக்கு பட்டம் சூட்டுகிறார்கள். சுந்தர சோழன் ஆட்சிக்கு வருகிறார். இந்த சுந்தர சோழனின் மகனான ஆதித்த கரிகாலனும் கொல்லப்படுகிறார். இதுதான் வரலாறு. இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருந்தது, என்ன காரணம் இருந்ததுன்னா, பின்னாடி கன்னரத்தேவன் இருந்திருக்கலாம் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் யூகிக்கிறார்கள். தனக்கு பட்டம் கிடைக்காத காரணத்தினால் முதலாம் பராந்தகனின் வாரிசுகளை வரிசையாக கொன்று கொண்டே வந்தார் கன்னரத்தேவன் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். கன்னரத்தேவனுக்குன்னு ஒரு ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல. ஏன்னா அவன் தான் பட்டத்து அரசியோட மகன், மூத்த மகன், பட்டத்துக்கு வரணும். அவன் தரப்புல ஒரு நியாயம் இருக்குன்னு நினைப்பவர்களும் ஒரு தரப்பு இருப்பாங்கல்ல. என்னதான் நடந்தாலும், என்னதான் ஆட்கள் இறந்து மடிந்தாலும் சிலரை நியாயப்படுத்த சில பேர் இருக்கிறாங்கல்ல. அவர் அப்படி இல்லை, we stand by with him அப்படின்னு சொல்றாங்கல்ல. அது மாதிரி அன்னைக்கும் we stand with Kannarathevan இருந்திருப்பாங்கல்ல அன்னைக்கும் ஆள்கள். அந்த மாதிரி ஆள்கள் அந்த கூட்டத்தில் சேர்ந்தவர்கள் தான் ஆதித்த கரிகாலனையும் கொன்றார்கள். சரி, இந்த ஆதித்த கரிகாலன் கொலைக்கு பிறகு என்ன நடந்தது, அது வரலாற்றில் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் சுந்தர சோழர் இறந்து போறாரு. அவர் மனமுடைந்து அங்கே போய் காஞ்சிபுரத்தில் போய் இறந்து போறாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் உத்தம சோழர் வருகிறார். இப்போ சோழ வரலாற்றில் ஆதித்த சோழனுக்கு பிறகு நீடித்த மர்மமும் குழப்பங்களும் நீங்கி சோழ நாடு தெளிவு பெற்று விடியல் பிறப்பதற்கு ஒரு 120 ஆண்டுகள் ஆச்சு. அந்த விடியலை தருகின்ற சூரியனாக வந்தார் ராஜராஜ.
சோழன் அவருடைய ஆட்சிக்கு பிறகுதான் சோழ நாட்டை பிடித்திருந்த அந்த காரிருள் விலகியது. அதன் பிறகுதான் சோழ நாடு வீறு கொண்டு எழுந்தது. விஜயாலய சோழனும் ஆதித்த சோழனும் கனவு கண்ட ஒரு சோழ பேரரசை ஒரு 120 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜராஜ சோழன் ஸ்தாபித்தார். எப்போ அவர்களை பிடித்திருந்த அந்த காரிருளும் மர்மமும் த்ரில்லரும் அந்த சஸ்பென்ஸும் விலகியது. ஏன்னா கன்னரதேவன் இறந்து போனார். அங்கு கன்னரதேவன் இறந்த பிறகு அதை சூழ்ந்திருந்த மர்மங்கள் முற்றிலுமா விலகி போச்சு. இப்போ அங்கே பகை இல்லை, உட்பகை இல்லை, கொல்வதற்கு ஆட்கள் இல்லை, வெளிப்பகை மட்டுமே இருந்தது. அந்த வெளிப்பகையை போரிட்டு வென்று வென்று ராஜராஜ சோழன் சோழ நாட்டை பேரரசாக உயர்த்தினார். இது வரலாற்றில் எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு கதை. அந்த கதையை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுபோல் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.